இருக்குது. இந்த தண்ணியை தான் இன்றைக்கி நம்ம மைக்ரோஸ்கோப்பில் எடுத்து வச்சு பார்க்க போகிறோம். இதில் இவ்வளோ ஜீவராசிகள், இவ்வளோ microbes இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி இதில் நம்ம வந்து சால்ட்டு, அதாவது உப்பு வந்து போட்டதுக்கு அப்புறமா இது என்ன ஆகுது அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சுட்டு லைட்டை வந்து ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ ஜீவராசிகள், இவ்வளோ microbes இதில் இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சிலது வந்து குட்டியாக ரவுண்டாக இருக்குது, நீளமாக இருக்குது, வேறு வேறு மாதிரியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நான் உங்களுக்கு பெருசு பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரி அது என்னமோ ஒரு மாதிரி சுற்றி சுற்றி போகுது. இப்படியெல்லாம் கூட தண்ணிக்குள்ளாலே இருக்கா நம்ம வீட்டில் அப்படின்னு தோணுது. இது சாதாரண தண்ணி, அதில் கொஞ்சோல அந்த புதினா அவ்வளோதான் நம்ம போட்டு வச்சுருக்கோம், அதிலே இப்படியெல்லாம் வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள், இதுவுமே வேறு வேறு மாதிரி இருக்குது. இந்த மைக்ரோஸ்கோப்பில் நம்ம பார்க்கும்போது என்னென்னா, அந்த ஃபோக்கஸிங் பாயிண்ட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு மைக்ரோப்ஸும் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஒரே இதில் எல்லாம் நமக்கு தெரியல.